வா பங்கு, என்ன இந்த பக்கம்?
அது வேற ஒன்றும் இல்லை பங்கு, ஒரு பொண்ணை கல்யாணம் பேசி முடிச்சுட்டு வரோம் பங்கு.
பரவாயில்லையே, நல்ல விஷயம்தான்.
ஆமாம் பங்கு, எத்தனை நாளைக்கு தான் மனசில் காதலை போட்டு மூடி மூடி வைக்க முடியும்? அந்த பொண்ணுக்கிட்டையும் சொல்ல முடியாமல், யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல், சேச்சே. அதான் பொண்ணோட அப்பா அம்மா கிட்டே கல்யாணத்தை பேசி முடிச்சிட்டோம்ல.
அட, இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்கு பங்கு.
அம்மா.
ம்.
அம்மா.
என்னம்மா?
அது வந்து.
என்னம்மா இழுத்துக்கிட்டே கிடக்குற? தயங்காம சொல்லு.
அது வந்து
நீ சொல்ற மாதிரி தெரியல. அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்றேன். இப்பதான் உன்னை பொண்ணு கேட்டு வந்தாங்கம்மா. மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, அதான் கல்யாணத்தை பேசி முடிச்சிட்டோம்.
அக்கா, மாப்பிள்ள சூப்பர், போட்டோ பாரேன்.
என்னம்மா ஏதோ சொல்ல வந்த, வேற ஏதாச்சும்?
சேச்சா, என்னம்மா நம்ம பூங்கொடியை பார்த்து இந்த கேள்வி கேட்டுவிட்ட? என் பொண்ணை யாருன்னு நினைச்ச?
அப்பா
போட்டோவை பாரும்மா, மாப்பிள்ளை உனக்கு பிடிக்கும்மா.
அந்த பொண்ணுக்கிட்டையும் சொல்ல முடியாமல், யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல், சேச்சே. அதான் பொண்ணோட அப்பா அம்மா கிட்டே கல்யாணத்தை பேசி முடிச்சிட்டோம்ல.
அம்மா, அப்பா நீங்களும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
ஏன்டா கேட்குற? பெரியவங்களா பார்த்துதான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
இல்லை, லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாதிரி இவ்வளோ அன்னோனியமாக இருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
அது வேற ஒன்றும் இல்லைடா, ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு அப்புறமா லவ் பண்ண ஆரம்பித்தோம். அதான் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
சரியாக சொன்னீங்கப்பா. அப்போ காதல் ஒரு அற்புதமான விஷயம் இல்லை?
அது என்னமோப்பா, நாங்கள் உண்மையாக சந்தோஷமா இருக்கோம், அவ்வளவுதான்.
அதுதான்.
அட, நான் பேசிக்கிட்டே சொல்ல வந்த விஷயத்தவே மறந்துட்டேன் பாரேன். நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருக்கோம்.
அம்மா என்ன சொல்கிறீங்க?
ஆமா கதிரு, நல்ல குடும்பம். பொண்ணு மூக்கு மூலியமா மகாலட்சுமி ஆட்டம் இருக்கா, ரொம்ப பொருத்தமா இருப்பான்.
இதுதான் பொண்ணோட போட்டோ, ஒருக்கா பார்த்துக்க.
என்னம்மா என் மனசு புரியாமையே பேசுகிறீங்க?
சரி, நாள் முழுக்க வேணா பார்த்துக்க.
எப்படிம்மா?
டேய், இதையெல்லாம் போய் என்கிட்ட கேட்டால் எப்படிடா?
ஐயோ, ஏற்கனவே ஒரு பொண்ணை விரும்புகிறேம்மா, இந்த பொண்ணை எப்படிம்மா கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
அதுக்காக நாங்கள் நிச்சயம் பண்ண பொண்ணுடைய வாழ்க்கை என்ன ஆகிறது?
அதுக்காக காதலிச்ச பொண்ணை எப்படிம்மா விட்டுறது?
அதுக்காக நிச்சயம் பண்ண பொண்ணை விட்டால் பரவாயில்லைங்கிறியா?
அட போதுமா, பையனும் ரொம்ப கஷ்டப்படுத்துறியேம்மா. கதிரு, நடந்தது என்னன்னு நான் சொல்கிறேன்.
என்னங்க, கதிரோட போக்கு நாளுக்கு நாள் மாறிட்டு வரதை பார்த்தீங்களா? சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான், நைட்டில் தூங்க மாட்டேங்கிறான், எப்போ பார்த்தாலும் இந்த புத்தகத்தை வச்சே பார்த்துக்கிட்டு இருக்கிறான். சரியாக நம்மக்கிட்ட கூட பேச மாட்டேங்கிறாங்க. அவனுக்கு என்னவோ ஆயிடுச்சுங்க.
அது வேற ஒன்றும் இல்லை, பையன் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
அப்போ உங்களுக்கு முன்னாடியே தெரியுங்களா?
நானும் கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நானே உங்ககிட்ட சொல்லலான்னு நினச்சேன், நீயே கண்டுபிடிச்சிட்ட. இதுதான் அந்த பொண்ணு. பொண்ணு எப்படி அம்சமாக நல்லா இருக்கா?
மகாலட்சுமியாட்டம் இருக்காங்க.
திருட்டு பையன் நம்மக்கிட்டே மறைச்சிட்டானே. சரி கிளம்பு, ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுவோம்.
பொறுங்க, கதிர் சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவாங்க, அப்போ கேட்டுக்கலாம் விடுங்க.
அட என்னம்மா நீ, அந்த பொண்ணோட அம்மா அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பேசி முடிச்சிருவோம்.
ம். எங்கடா போய் சுற்றிட்டு வர?
கொய்யா தோப்புல பசங்களோட விளையாடிட்டு இருந்தம்மா.
எப்போ பார்த்தாலும் விளையாட்டு. உனக்கு விளையாட்டு தான் முக்கியமாக போச்சுல.
என்னை மட்டும்தான் திட்டுறீங்க, அக்கா கூட தான் அந்த மாமா கூட விளையாடிட்டு இருந்தது, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களே.
எந்த மாமாடா?
இதோ இந்த மாமா கூட தான்.
என்னம்மா பார்க்குறீங்க? அது நம்ம பையன்தான்.
ம்
வாங்க
இதான்ப்பா நடந்தது. என்ன கதிர் பார்க்குற? சந்தோஷத்தில் அப்பாவை கட்டி பிடிச்சுக்கணும் போல இருக்கா?
ம் ம்
வா, சந்தோஷத்தை பகிர்ந்துக்க.
ம் என் அம்மானா அம்மா தான்.
ம் ம்
வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க.
வரேங்க வரேங்க.
வாங்க தம்பி.
மாப்பிள்ளை குடிக்க ஏதாவது கொண்டு வாம்மா.
பூங்கொடி, மாப்பிள்ளை வந்திருக்காரு, காப்பி எடுத்துட்டு வாமா.
என்ன மாப்பிள்ள, வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லபடியாக போயிட்டுருக்குங்க மாமா.
ம் ம்.
பூங்கொடி, நீ காஃபி சாப்பிடல? ம் ம்.
ஐயோ, வெக்கத்தை பாருங்க.
அம்மா.
எல்லாம் எங்களுக்கு தெரியும்மா.